காளிபுரம் கிராமத்தில் மாணிக்கம்ன்றவர் தோசை கடை வச்சிருந்தாரு.
ஏன்பா மாணிக்கம், எவ்வளோ ஒரு தோசை? ரெண்டு தோசை பார்சல் பண்ணி கொடுப்பா எனக்கு.
ஒரு தோசை 10 ரூபாம்மா. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கொடுக்குறேன். எவ்வளோ நாளுக்கு தான் இந்த 10 ரூபாய்க்கே தோசை விற்றுன்னு இருக்கிறதோ தெரியல. ஒன்றும் கட்டுப்படி வேற ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதோ? பேசாமல் இன்னும் ஒரு அரை கரண்டி மாவை ஊற்றி பெருசாக செஞ்சு 20 ரூபா ஒரு தோசைன்னு விற்க வேண்டியது தான். அடுத்த நாள்ல இருந்து ஒரு தோசை 20 ரூபான்னு மாணிக்கம் விற்றாரு.
ஏன்பா மாணிக்கம், எனக்கு ஒரு ரெண்டு தோசை பார்சல் பண்ணி கொடுப்பா. என்கிட்ட 50 ரூபாய் இருக்கு, 30 ரூபாய் சேஞ்ச் இருக்காப்பா?
சேஞ்செல்லாம் இருக்கு தாத்தா, ஆனால் ஒரு தோசையே 20 ரூபாய் விலை ஏறிடுச்சு. ரெண்டு தோசைக்கு 40 ரூபாய் ஆகும். பரவாயில்லையா? கொடுக்கட்டா தோசையா?
என்னது, 20 ரூபாவா ஒரு தோசை? ஐயோ வேணாப்பா வேணாம். அங்கே கம்பங்கூழ் விற்கிறது அதே 10 ரூபாய் தான். நான் பேசாமல் அதையே வாங்கி குடிச்சுக்கிறேன். ஏன்னா ரேட்டு ஏற்றிட்டு இருக்கே பண்ணி, எனக்கு வேணாம்ப்பா.
என்னடா மாணிக்கம், சீக்கிரமாக வந்துட்டு இருக்க கடையை மூடிட்டு? ஓஹோன்னு போச்சா வியாபாரம்லாம், இவ்வளோ சீக்கிரம் வந்து உக்காந்துன்னு இருக்கா? ஓடு, நீ வேற ஏன்டா, எந்த சுத்தமாக வியாபாரமே ஆக மாட்டேங்குது. எல்லாம் 10 ரூபாய்க்கு தோசை கொடுன்றாங்க. எவ்வளோ நாள் தான் அந்த 10 ரூபாய்க்கே விற்கிறது? உளுத்தம் பருப்பு ரேட்டெல்லாம் எவ்வளோ ஏறிடுச்சு. ஆனாலும் இந்த தோசை 10 ரூபாய்க்கே கொடுக்க சொல்கிறாங்க. ஒன்றும் கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு நானே யோசிச்சுன்னு உக்காந்துன்னு இருக்கேன். உனக்கு எதனா ஐடியா இருந்தால் கொஞ்சம் சொல்லாண்டா, அது மாதிரி எதனா செஞ்சு பார்க்குறேன் நான். என்ன ஐடியாப்பா கொடுக்குறது? பேசாமல் குழிப்பணியாரம் கடையானா போட்டுறேன். தோசையும் ஒரு சைடு போடு, குழிப்பணியாரமும் ஒரு சைடு போடு. தோசையோட சைஸை கம்மி பண்ணிவிடு. ஓடு போடு, நான் என்ன பாட்டியா? நான் பாட்டிங்க தான் குழிப்பணியாரம் கடையில் வச்சுன்னு இருப்பாங்க. என்னை பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரி தெரியுதா? என் ப்ரெஸ்டேஜ் என்ன ஆகுறது? அந்த கடையெல்லாம் நான் வைக்க மாட்டேன்ப்பா. நீயா நீ ஒன்றுத்துக்கும் உதவ மாட்ட, போ போ. இல்லைன்னா முட்டை தோசை, கறி தோசை இந்த மாதிரி எதனா வச்சு பாரேன். முட்டையை பல்காக வாங்கினீன்னா கம்மி ரேட்டுக்கு தருவாங்க. ஆ, இப்போ சொன்ன பாரு, இது ஐடியா. இந்த மாதிரி சொல்லுடானா கேள்வி வைக்கிற கடையெல்லாம் ஏன் தலையில் கட்டுறான்? சரி சரி, இதானா ட்ரை பண்ணி பார்க்குறோம் என்ன ஆகுதுன்னு. முட்டையோட விலையை விசாரிச்சுன்னு வரத்துக்கு கடைக்கு போனார். என்ன பாட்டி, முட்டை எவ்வளோ? நான் முட்டை தோசை கடை வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு வேணாம் எனக்கு முட்டை. டெய்லி வாங்குறேன், நல்லா பல்காக கொடு கம்மி ரேட்டுக்கு.
ஒரு முட்டை 6 ரூபாய்ப்பா. நீ டெய்லி வாங்குறதா இருந்தா 5 ரூபாய்க்கு கொடுக்குறேன். நீ 3 மாசம் தொடர்ந்து என் கடையிலே வாங்கின்னு இருந்தீன்னா அதுக்கப்புறம் 4 ரூபாய்க்கு கூட கொடுக்குறேன் நான்.
அடுத்த நாள் முட்டை தோசையும் விற்க ஆரம்பிச்சாரு. ஏன்பா எனக்கு ஒரு தோசை கொடுப்பா சாப்பிட்றதுக்கு. உன் கடையில் எதனா புதுசாக செய்யம்பா, இதையே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. ஆ புரியுதுண்ணா, எனக்கு கூட இன்னைக்கு தான் முட்டை தோசைன்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். அது வேணும்னா சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். ஓஹோ, முட்டை தோசையா? சரி சரி சரி, எவ்வளோ ஒரு முட்டை தோசை? ஒரு முட்டை தோசை 25 ரூபாண்ணே.
ஒப்போ, சரியான ரேட்டாக வச்சிருக்கிய நீ. சரி, அப்படின்னா நார்மல் தோசை ஒன்று, முட்டை தோசை ஒன்று பார்சலே பண்ணி கொடுத்துடு.
எல்லாரும் முட்டை தோசையை வாங்கினாங்க.
ஓஹோ, முட்டை தோசைன்னு ஒன்று எல்லாரும் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்களே. இதே மாதிரி கறி தோசையை விற்றா பிச்சுக்கின்னு போகும். ஆனால் என்ன பண்ணுறது, அதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பட்ஜெட்டும் இல்லை, ஆளும் இல்லை. சரி, இப்போதைக்கு இது பண்ணுவோம்.
இந்த முட்டை தோசை கடை அவர் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே வியாபாரம் ஆச்சு.
ரொம்ப நல்லா வியாபாரம் போகுது. ஆனால் இதை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக்கணுமே, என்ன பண்ணுறது? பேசாமல் நம்ம நாட்டுக்கோழி முட்டை தோசை கடைன்னு வச்சுடுவோமா? சும்மா பேருக்கு மட்டும் நாட்டுக்கோழி முட்டை தோசைன்னு வச்சுட்டு நார்மல் முட்டையே ஊற்றி கொடுத்துடுவோம். வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்றவங்களுக்கு என்ன தெரியவா போகுது, நார்மல் முட்டையா இல்லை நாட்டுக்கோழி முட்டையான்னு. இப்படியெல்லாம் கொஞ்சம் நஞ்ச கோல்மால் வேலை பார்த்தா தான் நம்மளால் பொழைக்க முடியும்.
அடுத்த நாளும் நாட்டுக்கோழி முட்டை தோசையை விற்க ஆரம்பிச்சாரு.
ஓங்க ஓங்க, எல்லோரும் சத்தான நாட்டுக்கோழி முட்டை தோசையை சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவும் சத்தை கொடுக்கும் இது. டெய்லி இந்த தோசையை ஒன்று சாப்பிட்டா கூட அன்றைக்கெல்லாம் கிடைக்க வேண்டிய சக்தி இதுலேயே கிடைச்சிடும். வாங்க வாங்க. என்னப்போ இது புதுசாக நாட்டுக்கோழி முட்டை தோசைலாம் விற்கிற? பரவாயில்லையே. சரி, எவ்வளோ இது?
நார்மல் முட்டை தோசையே 25 ரூபாய். இது எவ்வளோ?
இது ரொம்பவும் சத்தானதுப்பா. இதோட விலை 40 ரூபா. இது ஒரு டைம் சாப்பிட்டு பாரு, உனக்கு சாப்பிட்டுனே இருக்கணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கும் இது. உப்பு 40 ரூபாவா? சரி, எனக்கு ஒரே ஒரு தோசையாக மட்டும் கொடு. பார்சலே பண்ணி கொடுத்துடுப்பா, நான் வீட்லேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அவரும் வீட்டில் போய் சாப்பிட்டு பார்த்தாரு.
டேய் ராமலிங்கம், அந்த மாணிக்கம் நாட்டுக்கோழி முட்டை கடைன்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கான்டா. ஆனால் இன்னைக்கு நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே தெரியலடா, நார்மல் முட்டை மாதிரி தான் இருக்குது. அதுக்கு 40 ரூபான்னு விற்கிறான். எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது. நீ வேணால் வாங்கி கூட சாப்பிட்டு பாரு. நீ இந்த ஊர் தலைவர் தானே, ஏமாத்துறான்னு நினைக்கிறேன் இந்த ஊரை. இந்த ஊர் தலைவரா உன் கடமையை நீ கொஞ்சம் செய்யணும்ப்பா. எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது. நீ வேணால் வந்து சாப்பிட்டு கூட பாரு. நான் சொல்கிறத நீ நம்பாத ஒன்றும்.
அந்த ஊர் தலைவரும் அந்த தோசையை சாப்பிட்டு பார்த்தாரு.
டேய் என்னடா ராமலிங்கம், நான் சொன்ன மாதிரி தானே இருக்கு. நார்மல் முட்டை தோசை, நாட்டுக்கோழி முட்டை தோசை ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஆனால் இது கன்ஃபார்மாக தெரியாமல் நம்ம எப்படி இவனை சந்தேகப்படுறது? எதனா ப்ரூஃப் வேணும்ல.
இல்லைன்னா அவனையே கேட்டு பார்ப்போம் இரு.
ஏன்பா என்ன நாட்டுக்கோழி முட்டை தோசைன்னு விற்கிற, ஆனால் ரெண்டு தோசையும் ஒரே மாதிரி தானே இருக்கு. என்ன ரெண்டும் ஒரே முட்டையா என்ன?
அட என்னப்பா நீங்கள், இது கூட தெரியாதா? முட்டை எந்த முட்டையாக இருந்தாலும் வெந்தா ஒரே டேஸ்டில் தான் இருக்கும். சும்மா எதனா புதுசாக கிளப்பி விடாதீங்க, போங்க.
எனக்கு என்னமோ இவன் மேலே டவுட்டாகவே இருக்குது, என்னன்னே தெரியல. இந்த ஊர்லேயே முட்டை விற்கிற ஒரே பாட்டி நம்ம சுசீலா பாட்டி தான். அந்த பாட்டிக்கிட்டே கேட்டு பார்ப்போம், இல்லைன்னா வா போகலாம்.
ஏன் பாட்டி, இந்த மாணிக்க பையன் தோசை கடை வச்சிருக்கான்ல, அவன் உன்கிட்ட தான் நாட்டுக்கோழி முட்டை வாங்கின்னு இருக்கானா?
இல்லைப்பா, ஒரு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் தான் வாங்கினான். அதுக்கப்புறம் இன்னை வரையும் நார்மல் முட்டை தான் வாங்கின்னு இருக்கான், நாட்டுக்கோழி முட்டைலாம் வாங்குறது இல்லை. பாத்தியோடா, அவன் நாட்டுக்கோழி முட்டை வாங்குறது இல்லையா, நார்மல் முட்டை தான் வாங்குறானா. இதுலயே தெரியுது பாரு அவன் லட்சணம். வா அவனை போய் கேட்டு பார்ப்போம்.
ஏன்பா இந்த ஊர்லேயே சுசிலா பாட்டி தான் முட்டை கடை வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட வாங்குறது இல்லையாமே நீ நாட்டுக்கோழி முட்டை? வேற எங்கே நீ முட்டை வாங்குற, எனக்கு கொஞ்சம் சொல்கிறியா?
ஏங்க நான் எங்கே வாங்கினா உங்களுக்கு என்னங்க, எதுக்குங்க என்ன தொல்லை பண்ணுறீங்க?
அதுக்குள்ளப்பா இந்த ஊரை விட்டும் நீ எங்கே வெளியே போகிறதில்ல. அந்த பாட்டிக்கிட்டேயும் வாங்கலைன்னா வேறு எங்கே தான் நீ வாங்குறன்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல. நான் இந்த ஊர் தலைவர், சொல்லுப்பா.
ஏங்க என்கிட்ட நிறைய கோழி இருக்குது, அதுலலாம் முட்டையே வராதா? நாட்டுக்கோழி முட்டையை நான் யார்கிட்டும் வாங்குறதில்ல, நார்மல் முட்டை மட்டும் தான் இந்த சுசீலா பாட்டிக்கிட்ட வாங்குறேன். ஓஹோ, இது தெரியாமல் நம்ம வேற இவ்வளோ நேரம் அலைஞ்சுன்னு இருந்துட்டோம். அவன் வீட்லேயே முட்டை இருக்குதான். சரிண்ணா, எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
அடே இருப்பா, அவன் வீட்டில் கோழி இருக்கா என்ன இருக்குன்னு நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிடுவோம். இந்த ஊரை யாரும் ஏமாற்றக்கூடாது. அதுவும் நான் தலைவராக இருக்கும்போது இந்த ஊரை யாரனா ஏமாத்தினா எனக்கு தானே அசிங்கம். இது வரைக்கும் இந்த ஊரை ஒருத்தனும் ஏமாத்துனதில்ல, ஏமாத்துறதுக்கும் விட மாட்டேன். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கா வா, உங்கள் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆமாண்ணா, இதுதான் அவன் வீடு. இங்கே ஒரு கோழியும் காணுமே, உள்ளே எங்கன்னா மூடி வச்சிருப்பானா? ஆனால் அவன் வீடு ரொம்பவும் குட்டிசுண்ணா, ஒருத்தர் படுக்கிற அளவு தான் அவன் வீடு. அவன் வீட்டில் அப்போனா கோழி கூட இல்லை, ஏமாத்துறானா அவன் நம்மளை.
ஏண்டா உன் வீட்டில் கோழியும் இல்லை ஒன்றும் இல்லை, நார்மல் முட்டையை போட்டுட்டு நாட்டுக்கோழி முட்டைன்னு ஊரையா ஏமாத்துற? இதெல்லாம் ரொம்ப சத்து அது இதுன்னு விளம்பரம் வேற பண்ணுறியா உன் கடைக்கு? இதுக்கப்புறம் உன் கடை எங்கே இருந்துச்சு என்ன ஆகும்னே தெரியாது. ஏமாற்றி பழக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா? ஒழுங்கா இந்த ஊரை விட்டால் ஓடி போயிடு.